வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கும்பராசிக்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா ஆன்மீக வீடியோக்களும் சரி, ராசி பலன் வீடியோக்களும், இந்த மாதிரியான சிறப்பு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க மிஸ் பண்ணாம பாத்திரலாம். அதே மாதிரி இந்த வீடியோ லிங்கை மற்ற கும்பராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. குடத்திலிட்ட விளக்காக இல்லாம குன்றின் மேல் ஏற்றி வச்ச விளக்கா நம்ம இருக்கணும் அப்படிங்கிற விசாலமான பார்வையோட செயல்படக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. தனக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லாத இடத்துல நம்ம எப்பவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய கும்பராசிக்கு இது ஜென்ம சனி காலம். இந்த ஜென்ம சனியில பல நம்பிக்கை துரோகத்தையும், பல இழப்புகளையும், பல துன்பத்தையும், பல அவமானத்தையும் சந்திக்க நேரிட்டிருக்கும். அது எல்லாமே கண்டிப்பாக நடந்திருக்கும். அது உண்மைதான். உங்கள் வருத்தமும் உங்களோட வேதனையும் உங்க கவலையும் எனக்கு புரியாம இல்லை. அதிகமாக கஷ்டம், கவலை, கண்ணீர்னு ஜாதகம் பார்க்கறதுல இப்ப அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க. இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் 3 4ஆம் பாதம், சதய நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதம், புரட்டாதி நட்சத்திரத்துல 1 2 3 பாதம், இதையெல்லாம் கொண்டதுதான் கும்பராசி. கும்பராசியின் அதிபதி சனி பகவான். இந்த புரட்டாதி நட்சத்திரத்தோட அதிபதி குரு பகவான், சதய நட்சத்திரத்தோட அதிபதி ராகு, அவிட்ட நட்சத்திரத்தோட அதிபதி செவ்வாய். அப்படிப்பட்ட கும்ப ராசியில தான் சனி பகவான் 1.75 வருஷமா இருக்கிறார். ஏற்கனவே 2.5 வருஷம் விரயச்சனியில இருந்தார். இப்ப ஜென்மச்சனியில 1.75 வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்ப மொத்தத்துல 4.25 வருஷம் படாத பாடு பட்டிருப்பீங்க. சொல்ல முடியாத துன்பம். நிறைய பேரு கும்பராசிட்டு இருக்கிற மிகப்பெரிய பிளஸ் என்ன தெரியுங்களா? அவங்க தன் கஷ்டத்தை குடும்பத்துக்கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க, நண்பர்கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்க அதை சரி பண்ணிக்க முயற்சி செய்வாங்க. காரணம், நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும், நம்ம குடும்பமாவது நிம்மதியா இருக்கட்டும், நம்மளும் போய் இந்த கஷ்டத்தை சொல்லி அவங்க ஏன் வேதனைப்படணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விசாலமான மனசுள்ளவர்கள் தான் கும்பராசிக்காரங்க. கவலைப்படாதீங்க. இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு பல்வேறு மாற்றத்தை தர காத்திருக்கு. சனி வக்ரம் பெறுதுன்னு சொல்றோம். வக்ரம்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பூமிக்கு மிக அருகாமையில் வரும் பொழுது பூமியின் நீள்வட்ட பாதையில வேகமா போய் சுத்தி வர முயற்சி செய்யும். அப்ப அந்த கிரகம் பின்னோக்கி போற மாதிரியான ஒரு பார்வை பூமியிலிருந்து பார்த்தா தெரியும். எப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம பஸ்லயோ ட்ரெயின்லயோ போகும்போது ஜன்னலோர சீட்ல இருந்து வெளியில பாத்தீங்கன்னா மரம், செடி, கொடி, பில்டிங்கு, கரண்ட் கம்பம்லாம் பாருங்க, பின்னோக்கி போற மாதிரி தெரியும். நமக்கே தெரியும் அது உண்மை இல்லைன்னு. அந்த தோற்றம் தான் இந்த வக்ர பயிற்சிக்கான உதாரணம். அந்த மாதிரி சனி முன்னோக்கி பார்த்துக்கிட்டே பின்னோக்கி போகும். அப்ப சனி தன்னுடைய வேகத்தை குறைக்கும், தன்னுடைய பலன்களை மாத்தி கொடுக்கும். இப்போ 1ஆம் இடத்துல இருந்து சனிக்கு மொத்தம் 3 பார்வை, 3, 7, 10 அப்படிங்கிற 3 பார்வையை கொண்டதுதான் சனிங்கிற கிரகம். இந்த சனி மூணாம் பார்வையாக உங்க ராசிக்கு மூணாம் இடமான மேச ராசியையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்ம ராசியையும், 10ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 10ஆம் இடமான விருச்சிக ராசியும் பார்க்குது. இதுல சனி பகவானின் தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு இது சொல்ல மறந்துட்டேன். இந்த வக்ர காலம் எப்ப இருந்து எப்போ வரைக்கும்னா ஜூன் 29ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும் 139 நாட்கள் வக்ர காலமாக இருக்கும். இந்த 139 நாட்களுமே உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தரும். சனிங்கிற கிரகம் எதையெல்லாம் குறிக்கக்கூடியது? உங்க ராசி அதிபதி ஓகே, ஆனா ராசி அதிபதியாக இருந்தாலும் ஏன் ஜென்ம சனி கடுமையாக இருக்கு அப்படின்னா சனிதான் கர்மகாரகன். நம்மளோட இந்த ஜென்ம போன ஜென்ம கர்ம வினைகளை பொறுத்து நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர், நம்ம கர்ம வினைகளை கர்மாக்களை நீக்கக்கூடியவர். அப்ப நம்மளுடைய முன் ஜென்ம நெகட்டிவ் கர்மா அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு இந்த காலகட்டங்கள் மிக மிக கடுமையாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நான் பிறந்ததுல இருந்து நான் ரொம்ப நல்லதுதான் செய்யறேன், எல்லாருக்கும் நான் உதவியா இருந்தேன். அதுலயும் கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக எல்லோருக்கும் உதவிகரமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட உதவியா இருக்கிற எனக்கு ஏன் கஷ்டம்னா உங்களோட முன்ஜென்ம கர்ம வினைகள். அப்ப கர்ம வினைகளை பொறுத்து சனியின் பலன்கள் மாறுபடும். ஜென்ம சனியிலிருந்து மூணாம் இடம்ங்கிறது எது? தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். ஏழாம் இடம் என்பது லைஃப் பார்ட்னர், தொழில் பார்ட்னர். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். இந்த இடத்துல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, 12 ராசிக்குமே தொழில்காரகன் சனி. அப்ப தொழில்காரகன் உங்க ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்த்தும் தொழில்ல முன்னேற்றம் இல்லாததுக்கு காரணம் சனியின் பார்வையால் மந்த நிலை ஏற்பட்டிருக்கும். தொழிலில் ஒரு மந்தம். சனி எந்த இடத்தை பார்த்தாலும் மந்தகாரகன்கிற பெயர்ல இருக்கிறதுனால அவர் பார்க்கும் இடம் மந்தத்தன்மை பெறும். நவ கிரகங்களில் மிக மெதுவாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்கக்கூடியது சனி பகவான். இவர் 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் இருப்பார். அதனாலதான் சனி பெயர்ச்சியை எப்பவுமே நம்ம பயத்தோட எதிர்கொள்றோம். ஆனால் இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு மாற்றத்தை தரும், முயற்சியில் பலனை தரும். வெளியூர்ல வெளிநாட்டுல வியாபாரம் பண்ணணும், ஆர்டர் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பர் பீரியடு. உங்களோட ஏழாம் இடத்தை சனி பாக்குறதுனால தொழில் பார்ட்னரோட ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கு, அல்லது தொழில் பார்ட்னர் யாராவது சேர்த்து தொழிலை பெருசு பண்ணலாம், தொழில நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு, ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போதுமான பேங்க் லோன் கிடைக்கல, பேங்க் லோன் இப்ப கிடைக்கும். முதலீடு செய்யறதுக்கு இன்வெஸ்டர் வந்து பார்ட்னராவோ அல்லது வெறும் இன்வெஸ்டரா மட்டும் வருவாங்க. ஃபேமிலி லைஃப்ல வந்து நிறைய நபர்களுக்கு பிரிவினை ஏற்படும். அந்த பிரிவினைனால கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ற சூழ்நிலை, சிலருக்கு வந்து விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல நடக்கும். உங்களுக்கு விருப்பம் இருக்காது, உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து வழக்கு போட்டிருப்பாங்க. இந்த வழக்கு தள்ளுபடி ஆயிட்டா அல்லது சமாதானமான பரவாயில்லன்னு நினைச்சீங்கன்னா இப்போ நீங்க சமாதான பேச்சுவார்த்தையை தொடங்கலாம். நீதிமன்றத்துல கூட நீங்க வந்து உங்க வழக்குல நீங்க சொல்லலாம், நாங்க வந்து மீடியேஷன் போறோம்னு. அந்த மாதிரி நீங்க போய் பேசுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மீண்டும் இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக தொடங்குறதுக்கு ஒரு அருமையான பீரியடாக இருக்கும்.
தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கிறார் வக்ரமாக. அப்ப திடீர் ஆர்டர்கள் திக்குமுக்காட வைக்கும். வேலையாட்களின் திறமை வெளியில வரும். நல்ல ஆள் நல்லா வேலை பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப என்னமோ தெரியல பெருசா சப்போர்ட் பண்ணல, அவர் வேணும்னு செய்யறாரான்னு தெரியல அப்படின்னு நிறைய பேருக்கு நம்மளோட வேலையாட்கள் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். ஆனால் அந்த வேலையாட்கள் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி உங்களுக்கு நல்ல ஒரு உற்பத்தியை தருவார்கள். நேர்மையாக நடந்து கொள்வார்கள். தன்னுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி உங்கள் நிறுவன வளர்ச்சிக்கும் உங்கள் வியாபார ஸ்தலத்தோட வளர்ச்சிக்கும் பெரிய அளவில் பாடுபடுவார்கள். இந்த காலகட்டத்துல வேலைக்கு ஆள் எடுத்தீங்கன்னா அவங்க பெரிய அளவுல உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. தீர்க்க முடியாத பல சிக்கல்களை தீர்ப்பாங்க. இப்ப வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஆர்டர் கிடைக்கும்னு சொன்னேன். அப்ப ரெகுலர் ஆர்டர் எப்படி இருக்கும்னா, ரெகுலர் ஆர்டர் அதிகமாக வரும். ஷெட்யூல் ஆர்டர் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கான ஷெட்யூல், 6 மாசத்துக்கான ஷெட்யூல் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பர் காலம். இந்த மாதிரி காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தினால் நிச்சயமாக தொழில்ல பெரிய இடத்துக்கு வந்துடலாம். இந்த 4 வருஷம் நமக்கு ஒண்ணுமே பெருசா நடக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அருமையான காலமா இருக்கும். நிறைய பேருக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். நிறைய கும்பராசிக்காரங்க வேலைக்கு போய் போதுமான அனுபவம்லாம் இருக்கும். சரி, நம்ம இன்னும் எவ்வளவு நாளைக்கு வேலை பார்க்கறது, நம்ம சொந்தமா ஏதாவது தொழில் தொடங்கலாமான்னு நினைச்சா யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல தொழிலை வந்து உடனே போய் நீங்க தொடங்கிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான காலகட்டம். ஜென்மச்சனி நினைச்சு கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த வக்ர காலங்கள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். அதுலயும் ஜென்மச்சனி மொத்தமே இன்னும் 9 மாசம் தான் இருக்கு. அப்ப அதுல இந்த 4.5 மாசம் இந்த அருமையான காலகட்டம் வரதுனால சிறப்பான வளர்ச்சி இருக்கும். நீங்க தொழில், வியாபாரம், வேலைன்னு மட்டும் இல்ல, நீங்க வந்து அரசியல் இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புதிய யோசனைகள் வரும். அரசியலை ஒரு மாறுபட்ட கோணத்துல நீங்க அணுகிறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல சப்போர்ட் பண்ணும். நல்ல ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில வந்து நீங்க நினைச்ச சில வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல நடிக்கணும்னு நினைச்ச நடிகரோ அல்லது இந்த கம்பெனியில போய் நான் வேலை செய்யணும்னு நினைச்சேன்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் அல்லது இசையமைப்பாளர், பாடலாசிரியர், இந்த மாதிரி எல்லாருக்குமே கலைத்துறையில நீங்க என்ன பிரிவுல இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஆசை உங்களுக்கு நிறைவேறும். ஒரு புதிய வாய்ப்பு ஒண்ணு கிடைக்கும். நீங்க நீண்ட காலம் நினைச்ச ஒரு கனவு நனவாகக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு தரும். மாணவ மாணவிகளுக்கு வந்து படிப்புல வந்து ஒரு ஆர்வம் இல்லாத மாதிரி ஒரு நிலை இருந்திருக்கும். அது இப்ப அப்படியே மாறி படிப்பில் பெரிய ஆர்வம் வரும், நினைவாற்றல் மேம்படும். இது வந்து மாணவ மாணவிகளுக்கு. விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பாத்தீங்கன்னா நீங்க அரசின் உதவியை பெற்று அரசின் மானியம், அரசின் சலுகையால நீங்க வந்து புதிய ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு அல்லது வெளிநாட்டுல போய் பிராக்டிஸ் பண்றது, இதுக்கெல்லாம் அரசாங்கத்தோட மானியம் உங்களுக்கு இப்ப கிடைக்கும். விவசாயத்துல இருக்கேன் அப்படின்னா விவசாயத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு மழை இல்லாம உங்களோட விவசாய பயிர் பெரிய அளவுல நஷ்டத்தை கடந்த 1.75 வருஷமா சந்திச்சிருக்கும். ஆனா இப்ப நீங்க செய்யக்கூடிய பயிரா இருக்கலாம் அல்லது இப்ப அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும்.
பழைய நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கு கூட பல பேருக்கு இது உதவியா இருக்கும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டமாக இந்த சனி வக்ர காலம் இருக்கும். இந்த வக்ர காலம் கும்பராசிக்கு நிச்சயமாக குதூகலத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வாய்ப்புகளை தரும். புதிய பாதையை காண்பிக்கும். புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்கும். பல விஷயங்களில் உங்களுக்கு யோகமான காலமாக இந்த 139 நாட்கள் இருக்கும். ஒரு வாரம், ஒரு மாசம், 10 நாள் கிரக பயிற்சினா கூட நம்ம திட்டமிட்டு செயல்படுறதுக்குள்ள அந்த கிரக பயிற்சி மாறிடும். இது 139 நாட்கள், அதாவது 4.5 மாசத்துக்கு மேல இருக்கக்கூடிய கிரக பயிற்சி. சிறப்பாக பயன்படுத்தினால், ஒவ்வொரு நாளையும் திட்டம் போட்டு நீங்க பயன்படுத்தினால் நீங்கள் நிச்சயமாக பல பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வந்துடலாம். தேவையில்லாம உங்களை தப்பா பேசினவங்க எல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு திரும்பி உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க, சமாதானமா போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மினிமம் ஒரு விஷயத்திலாவது ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க சந்தோஷப்படுற மாதிரி வாழ்க்கையில நினைச்சு நினைச்சு பூரிப்படையக்கூடிய ஒரு மாற்றத்தை உறுதியாக தரும். சில விஷயங்கள்ல நெகட்டிவ் இருக்கதான் செய்யும். ஆனால் அந்த நெகட்டிவை விட்டுட்டு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எடுத்துக்கிட்டு பயணம் செய்யறதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நான் எப்பவுமே நம்புறேன். உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தியை வச்சு இந்த பலன்கள் மாறுபடலாம். நீங்க ஒரு முக்கியமான முடிவெடுக்க போறீங்கன்னா நிச்சயமாக உங்களோட பிறந்த ஜாதகத்தை பார்க்கறது கட்டாயம் அவசியம். காரணம், ஒரு ராசிங்கிறது இந்தியாவில் இருக்க 140 கோடி மக்கள் தொகையை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு ராசி ஆவரேஜா 11.5 கோடி பேருக்கு இருக்கும். அப்ப 11.5 கோடி பேருக்கும் அப்படியே இந்த பலன் பொருந்துடாது. காரணம் என்னன்னா, நீங்க கும்பராசியில் இருப்பீங்க, ஆனா உங்களோட லக்னம் மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் எதுவா வேணாலும் இருக்கலாம். உங்க கிரக அமைப்புகள் பிறந்த ஜாதகத்துல எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தி ஒவ்வொருவருக்கு வேறையா இருக்கும். அதை பொறுத்து இந்த பலன்கள் கூடவோ குறையவோ கிடைக்கும். ஆனால் மொத்தத்தில் கும்பராசிக்கு ஜென்மச்சனியுடைய தாக்கம் குறைஞ்சிரும். இதை விட நல்ல செய்தி கும்பராசிக்கு இருக்கவே முடியாது. இந்த 4.5 மாசத்துல இந்த சனி வக்ர பயிற்சியை தவிர ஒரு பெரிய நல்ல கிரக அமைப்பு உங்களுக்கு வரவே வராது. இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். காரணம், அவர்தான் உங்களோட ராசி அதிபதி. உங்க ராசி அதிபதி உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்வார்? அப்ப வக்ர காலம் 139 நாட்கள் ஒவ்வொரு நாளும் சிறப்பான பலன்கள் நடக்கும். கண்டிப்பாக எழுதி வச்சுக்கிங்க. இந்த 139 நாள்ல உறுதியாக உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் நடக்கும். அது நீங்க நீண்ட காலம் நினைத்த ஒரு கனவாக இருக்கலாம். நீங்க நீண்ட காலம் செய்த முயற்சியின் பலனாக இருக்கலாம். இவ்வளவு நாள் நடக்காத ஒரு தடைப்பட்ட விஷயமா இருக்கலாம். இதுல ஏதாவது ஒண்ணு உறுதியாக உங்களுக்கு நடக்கும். இந்த பலன்கள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை அமைத்து விட்டு செல்லும். இந்த காலகட்டத்தில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாகவே இருக்கும். நீங்க ஒரு ஸ்டெப் வச்சாலும் வெற்றிக்கு ஒரு ஸ்டெப் வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு சூப்பர் காலகட்டமாக இருக்கும். இதை சிறப்பாக பயன்படுத்திங்க.
ஜென்மச்சனி இன்னும் 9 மாசம் தான் இருக்கு. அதுல 4.75 மாசம் உங்களுக்கு வக்ர பயிற்சியில மிகப்பெரிய யோகம் இருக்கு. அப்ப இந்த 4.75 மாசம் முடிஞ்சுட்டா அதுக்கப்புறம் 4 மாசம் தான் உங்களுக்கு இருக்கும். அப்ப ரொம்ப சீக்கிரத்துல ஜென்மச்சனியிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய பொங்கு சனின்னு சொல்லக்கூடிய உங்க தனஸ்தானத்திற்கு உங்க ராசி அதிபதி போய் அமர்வார். அது இன்னும் பெரிய மாற்றத்தை தரும். அப்ப இனிமேல் உங்களுக்கு ஏற்றம் வந்துவிட்டது. தொழில், வேலை, வியாபாரம், அரசியல், கலைத்துறை, விளையாட்டு வீரர், வீராங்கனைகள், மாணவர், மாணவிகள், விவசாயிகள் அப்படின்னு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்றம் தர மாதிரி நடக்காம இந்த வக்ர பயிற்சி நிறைவே ஆகாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மாற்றத்தை தருங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மற்ற கும்பராசிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.